ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் புசு புசுன்னு பூரியும் அதுக்கு தொட்டுக்க பெஸ்ட்டு காம்பினேஷனாக கிழங்கு மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப் மாவு எடுத்திருக்கேன். 2 கப்பு மாவு, கொஞ்சமாக உப்பு, எண்ணெய், தண்ணி இவ்வளோ சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. மற்றபடி இதில் வந்து பால், சுடுதண்ணி அதெல்லாம் சேர்க்கணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. சிலர் சர்க்கரை போடுவாங்க, அப்படின்னா தான் பூரி கலர் கொடுக்குன்னு, அதுவும் தேவையில்லை. நார்மலாக பிசைஞ்சாலே போதும். சப்பாத்தி மாவு அளவுக்கு லூஸாக இல்லாமல் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுவோம். உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு 5-6 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். முழுசாக போட்டு வேகிறத விட கொஞ்சம் ரெண்டாக வெட்டி போட்டு வேக வைங்க, அது கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். ஒரு 2 விசில் விட்டால் போதும். ஒரு விசில் விட்டாலே நல்லா மசிச்சு வந்துடும். உங்கள் உங்கள் குக்கரை பொறுத்து விட்டுக்கோங்க. நான் 2 விசில் விட்டுருக்கேன். அப்புறம் கிழங்கு நல்லா உரித்து மசிச்சு வச்சுக்கோங்க. மசிக்கும்போது நல்லா மசிக்காமல் கொஞ்சம் 1 2 மசித்து எடுத்துக்கிடலாம். மசித்து எடுத்துட்டு எந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கடாயில் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பம்னா கடலைப்பருப்பும் போட்டு தாளிச்சுக்கிடலாம். கடலைப்பருப்பு, இஞ்சி எல்லாம் எனக்கு அது பிடிக்காது, நான் அதனால் சேர்க்கலை. அப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் தான் நம்ம வந்து காரத்துக்கு சேர்க்குறோம், வேறு எதுவும் சேர்க்குறதில்ல. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது இப்போ இந்த கிழங்கு மசாலாவுக்கு வந்து உருளைக்கிழங்கை விட வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறிட்டு அந்த உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருப்போம்ல, அதில் கொஞ்சம் லேசாக மசிச்சாக வர உருளைக்கிழங்கை வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. போதும். மற்றபடி மாவுலாம் சேர்த்து கரைச்சி ஊற்றணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதுவே போதும், நல்லா கட்டியாக தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் கிழங்கு மசாலா ரெடி. மல்லி இலை தூவி பரிமாறிடலாம். அப்புறம் பூரி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ என் பூரி சுடும்போது கொஞ்சம் திண்ணமாக உருட்டிக்கோங்க மாவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்புக்கு வர்ற மாதிரி உருட்டிக்கோங்க. அதுவுமே உப்பலாக வர்றதுக்கு வந்து ஒரு டிப்ஸு தான். திண்ணமாக உருட்டணும், இன்னொன்று கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டணும். ரவுண்ட் ஷேப் வராதவங்க டிஃபன் பாக்ஸை வச்சு அந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு போட்டு பூரி சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் உப்பலாக வர்றதுக்கு டிப்ஸு. மற்றபடி இதில் வேறு ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பாருங்கள் எவ்வளோ அழகாக புசு புசுன்னு வந்திருக்குன்னு. இப்போ வந்து பூரியும் கிழங்கு மசாலாவும் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.